சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எப்போவுமே நமக்கு காலை டிஃபன் வந்து என்ன செய்கிறது அப்படின்னு நம்ம யோசனை பண்ணிகிட்ருப்போம். இந்த மாதிரி டிஃபன் பண்ணி பாருங்கள். அதுக்கு கோதுமை மாவு தான் தேவைப்படும். சிலோனோட கோதுமை தேங்காய் rotty, அப்புறம் கோதுமை ஆனியன் rotty, அப்புறம் ஒரு chambal பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான chambal பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நான் இந்த ஒரு கப்பு தான் எடுத்து வச்சுருக்கேன் கோதுமை மாவு. இதில் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஆனியனுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் தேங்காய் துருவல் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் துருவல் இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தேங்காய் துருவல், கொஞ்சமாக உப்பு, இதுக்கு தேவையான அளவு இது இந்த உப்பு. நல்லா பெசரி கொடுத்துருங்க. ஆஸ் யூஸ்வல் நம்ம வந்து சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி தான். அப்படியே நான் மிக்சியில் தேங்காய் அரைச்சி இல்லைங்களா துருவினேன், அந்த தண்ணி வச்சு தான் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைகிறேன். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இது. காலை டிஃபனுக்கு இது ஒரு நல்ல ஒரு இது மாறுதலாக இருக்கும். நல்லா பெசரி கொடுத்துருங்க. நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துடலாம். நான் பெசரிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இதை பூரியாகவும் விடலாங்க. அதை பாருங்கள், ஒட்டாமல் வந்திருக்கு. இப்போ இது ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஆனியன் rotty. அதுக்கும் நான் முக்கால் கப் எடுத்திருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை வேணும்னா சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் தளர்வாக தான் இருக்கும். இது ரொட்டியாக தான் தட்ட முடியும். அதை நம்ம திரட்டலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறம் கொஞ்சம் சீரகம். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. பச்சை மிளகாய் வேணும்னா சேர்த்துக்கோங்க. நான் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். பார்த்தீங்கன்னா இது உப்பும் சேர்த்துட்டோம். நல்லா முதல்ல ஆனியன் சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துவோம். கொஞ்சமாக தண்ணி கொடு போட்டு இது அடைகளாக தான் நம்ம தட்டி எடுக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பெசரி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் ஃபுல்லாக பெசரிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆனியன் ரொட்டியை நல்லா தளர்வாக பெசரி எடுத்துட்டேன்.
பாருங்கள், இந்த மாதிரி. இப்போது நம்ம தேங்காய் ரொட்டிக்கும் ஆனியன் ரொட்டிக்கும் நம்ம பெசரி வச்சிட்டோம். இது இருக்கட்டும், மூடி போட்டு மூடிடலாம். அது நல்லா ஊறட்டும். நம்ம மிளகா chambal பார்த்துக்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஏற்கனவே chambal ஒரு நிறைய வெரைட்டிஸ் போட்டிருக்கேன். மிளகா வந்து இதில் இடிக்கல்லில் தான் நம்ம தட்டி எடுக்க போகிறோம். நம்ம இதில் வந்து தட்டும்போது கொஞ்சம் மிளகா சிதறும். அதெல்லாம் நான் என்ன பண்ணியிருக்கேன், சில்லியாக நான் வந்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டியிருக்கேன். சாம்பார் வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, கல்லுப்பு, அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். நம்ம இடிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒவ்வொரு சாம்பார் வெங்காயமாக போட்டுக்கிறேன். பெரிய இடிக்கல்லாக இருந்தால் நல்லாயிருக்கும். சும்மா ஜஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி இடிச்சுக்கணும். ஒன்று ரெண்டாக தாங்க இடிக்கணும். பூண்டு ஒரு பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். இப்போ கேஸ் ஸ்டவ் தீர்ந்து போச்சு, ஒரு சட்னி பண்ணணுன்னா இந்த மாதிரி மிளகா chambal பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் எல்லாத்தையுமே இடிச்சிட்டு பார்த்துக்கோங்க. இதோட கல்லுப்பும் சேர்த்து இடிச்சுக்கோங்க. எவ்வளோ ஸ்பைசி வேணுமோ அந்த மாதிரி ஒரு அஞ்சாறு மிளகா எடுத்திருக்கேன். இதோட பார்த்திங்கன்னா ஒரு லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். மேலே கண்ணில் தெரிக்கும், அதனால் இதில் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி எல்லாத்தையும் இடிச்சிட்டு கம் இப்போ பார்த்திங்கன்னா அருமையாக மிளகா chambal ரெடி ஆகிடுத்து. மேலே சீரகம் தூவிருக்கேன், இது இருக்கட்டும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் rotty பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதில் ஒரு பெரிய பால் மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இங்கே வரமாவு சேர்த்துக்கோங்க. வரமாவு சேர்த்துட்டு நம்ம இதை திரட்டிடலாம். ஆஸ் யூஷுவல் எப்போவுமே சப்பாத்தி திரட்டுற மாதிரி தான்.
ஷேப்பாக வேணும்னா நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு மூடி எடுத்து நீங்கள் ஷேப் கூட பண்ணிக்கலாம். கல் நான் தோசை கல் காய வச்சுருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. இறக்கி விட்டு மெதுவாக வேகட்டும். நல்லா செவக்க போட்டு ரொட்டியை சுட்டு எடுக்க வேண்டியதான். அதை பாருங்கள், திரட்டி வச்சுட்டேன். மெதுவாக வேக விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌனில் நல்லா வெந்துடுத்து பாருங்கள். நல்லா சுவையாக இருக்கும். காலைக்கு ஏற்ற டிஃபன் இது. சிம்மில் தான் வச்சுருக்கேன். நல்லா வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா rotty எல்லாம் தயாராகிடுத்து. ஆனியன் rotty தட்டிக்கலாம். அதுக்கு ஒரு நல்ல தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா பெரிய பாலாக எடுத்துக்கோங்க. நம்ம அடைகளாக தான் கல்லில் அப்படியே சேர்த்து தட்டலாம். இல்லைன்னா வாழை இலையில தட்டி கூட நீங்கள் போட்டுக்கலாம். கையில் தண்ணி தொட்டுக்கோங்க. அடைகளாக அப்படியே தட்டி சுட்டு எடுக்கலாம். இதை மெதுவாக நிதானமான தீயில வேகட்டும். வேகட்டும். நல்லா நிதானமாக மெதுவாக வேக விடுங்க. நல்லா இருக்கும் சுட சுட நீங்கள் சாப்பிடும்போது. இப்போ பாருங்கள், rotty தயாராகிடுது. எடுத்துக்கலாம். அடுத்தது போடலாம். நல்லா கையில் தண்ணி தொட்டுக்கோங்க.
கீரை கூட போட்டு செய்யலாங்க. வாழையில இருந்தால் வாழை இலையோ துணியிலையோ தட்டி எடுங்க. சுட சுட உங்களுக்கு தீர்ந்து போயிடும். அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஆனியன் சேர்த்து செய்யும்போது. சுற்றியில் மேலே எண்ணெய் விட்டு நிதானமாக சுட்டு எடுக்கணும். லைட்டாக கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே எடுத்துடலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுது சிலோன் ஸ்டைலு தேங்காய் rotty, ஆனியன் rotty, அதுக்கு தொட்டுக்க மிளகாய் சம்பல் ரெடி ஆகிடுது. ரொம்ப ஈஸியான காலை டிஃபனுங்க. பிசைஞ்சு வச்சுட்டு டக்குன்னு பசங்க வரும்போது சுட சுட போட்டு கொடுக்க வேண்டியதுதான். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.